ஹாய் அன்புள்ளங்களே, சிருவாபுரி கோயில் போகலாமா? நான் அந்த வரமுக்தீஸ்வரர் கோயில் சொல்லியிருந்தேன்ல, அங்கேருந்து 15 கிலோமீட்டர் வந்து சிருவாபுரி கோயில். நாங்கள் ஏர்லி மார்னிங் சீக்கிரமாகவே கிளம்பிட்டோம். இதுதான் வந்து என்ட்ரன்ஸு சிருவாபுரி கோயில் போகிறதுக்கு. அந்த பெரிய வேல் நீங்கள் பாருங்கள், அதுக்குள்ளேருந்துட்டு நம்ம உள்ளார போகணும். நிறைய ஷேர் ஆட்டோ நிற்கிது. முன்னாடி நாங்கள் போயிருந்தோம், அந்த அளவுக்கு ஷேர் ஆட்டோலாம் இல்லை. இப்போ வந்துட்டு அந்த என்ட்ரன்ஸ்லேயே கார்லாம் நிறுத்திட்டு எல்லாருமே ஷேர் ஆட்டோவில் உள்ளார வராங்க. இது பைக் பார்க்கிங்காக இப்போ தனியாக ஒரு பெரிய இடமே ஒதுக்கியிருக்காங்க. அவ்வளோ கூட்டம். நாங்கள் காலையில் போனப்பே அவ்வளோ கூட்டம் கோயில். அங்கே அவ்வளோ பைக் பார்க்கிங்கே நிறுத்த முடியல, அந்தளவுக்கு கூட்டமாக இருந்தது. கோயிலை பாருங்கள், இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸ். அங்கே பைக் பார்க்கிங்லேருந்து கோயிலை வந்து நம்ம ரீச் ஆகிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் ஆணுச்சு. அங்கேருந்து நம்ம நடந்து வரணும். நடந்து வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு க்யூவுக்கு நம்ம போகணும். இதுதான் கோயிலோட என்ட்ரன்ஸு. அதுக்குள்ளே நாங்கள் போயிட்டு நம்ம வந்துட்டு அந்த கல் அடுக்கி வைக்கிற இதெல்லாம் வந்துட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க எல்லாருமே. நாங்கள் முன்னாடி போனப்போ நார்மலாகவே நம்ம கல் அடுக்கி வச்சுட்டு வரலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்துட்டு காசு கொடுத்து கல் அடுக்கி வைக்கிறாங்க. கல்லை வந்து அவங்களே காசு கொடுத்து நம்ம வாங்கினோன்னா நம்மளே வந்துட்டு கல் அடுக்கி வச்சுட்டு வரலாம். அந்தளவுக்கு லோடு லோடாக இறக்கி வச்சுருக்காங்க செங்கல். உள்ளார கோயிலுக்குள்ளே க்யூவில் போயிட்டு கோயிலுக்குள்ளே ரீச் ஆயாச்சு. நல்ல கூட்டம். ஆனால் கோயில் சாமியில் நல்லாவே தரிசனம் பண்ணணும். அந்தளவுக்கு பொறுமையாக நம்மளை வந்து பார்க்க விடுறாங்க. பார்த்துட்டு வந்தாச்சு. முடிஞ்சால் நீங்களும் போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க.